அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, மணிகண்டனாக தர்ம சாஸ்தாவாக கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய நம்முடைய சபரிமலை ஐயப்ப சுவாமிகள் மகிழ்ச்சி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கொடிய அரக்கியை அழித்து விடுகின்றார். அந்த கொடிய அரக்கியை அழித்த உடனே அவளுடைய உடம்பிலே இருந்து ஒரு ஆன்மாவானது வெளிப்படுகின்றது. அந்த ஆன்மாவை பார்த்த உடனே பகவான் கேட்கின்றார், நீ யார்? இந்த மகிஷி என்று சொல்லப்படக்கூடியவருடைய இந்த உடம்பிலே இருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய நீ யார் என்று கேட்கின்றார். அதற்கு அந்த மகிஷியோ பகவானாக இருக்கக்கூடிய மணிகண்டனை வணங்கி, சுவாமி, நான் முற்பிறவியிலே நான் லீலாவதி என்கின்ற பெயரினிலே பிறந்தேன். என்னுடைய தந்தையார் பெயர் காலப மகரிஷி. அந்த காலப மகரிஷிக்கு நான் மகளாக பிறந்தவள். என்னுடைய பெயர் லீலாவதி. நான் முப்பெரும் தேவியருடைய அம்சமாக இந்த மண்ணுலகத்திலே நான் அவதாரம் செய்தேன். என்னை அத்திதி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் பிறந்த மகனாக இருக்கக்கூடிய தத்தாத்திரேயர், அவரும் மும்மூர்த்திகளின் அம்சமாக திகழக்கூடியவர். அந்த தத்தாத்திரேயருக்கு என்னை திருமணம் செய்து கொடுத்தார்கள். நாங்கள் இருவரும் இல்லறம் என்கின்ற அந்த நல்லறத்திலே மிகச்சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தோம். காலங்கள் ஓடியது. ஒரு நாள் தத்தாத்திரேயர் என்னிடம் வந்து, நான் துறவு வாழ்க்கையை தவ வாழ்க்கையை மேற்கொள்ளப் போகின்றேன். இந்த பிறவியின் பயனை நான் அடைந்து மீண்டும் நாம் இறைவனுடைய திருவடிகளை சென்றடைய வேண்டிய அந்த தவ வாழ்க்கையை நான் மேற்கொள்ளப் போகிறேன் என்று சொன்னார். அப்படி சொன்ன உடனே நான் இன்னும் இல்லறம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இல்லற இன்பத்திலே துய்ப்பதற்காக நான் விரும்புகின்றேன். இந்த இல்லற இன்பம் என்கின்ற ஆசை இன்னும் என்னை விட்டு போகவில்லை. அதற்குள்ளே நீங்கள் தவ வாழ்க்கையை மேற்கொள்கின்றேன் என்று சொன்னால் எப்படி என்று கேட்க கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், நான் துறவியாக போகின்றேன், நீ வேண்டுமென்றால் என்னோடு அந்த துறவற வாழ்க்கையை மேற்கொண்டு இருவரும் முக்தி நெறியை அடைவோம் என்று சொன்னார். நானோ, ஐயா, என்னுடைய கணவராக இருக்கக்கூடிய தாங்கள் தங்களிடம்தான் நான் இல்லற இன்பத்தை அனுபவிக்க முடியும். நான் உங்கள் மகிழ்ச்சி அல்லவா? நான் உங்கள் மகிழ்ச்சி என்கின்ற சொல்லுக்கு இல்லத்தரசி என்கின்ற ஒரு பொருள் உண்டு. நான் உங்கள் இல்லத்தரசி அல்லவா, என்னை விட்டு நீங்கள் துறவற வாழ்க்கையை மேற்கொள்ளாதீர்கள் என்று நான் கேட்டேன். ஆனால் மீண்டும் மீண்டும் நான் அவரை இல்லறத்திலே ஈடுபடுவதற்கு வற்புறுத்தியதனால் அவர் எனக்கு, நீ மகிஷி மகிஷி என்று சொன்னாயே, நீ மகிஷமாக பிறக்க கடவாய் என்று எனக்கு சாபமிட்டார். அதன்படி மகிஷம் என்று சொன்னால் அந்த எருமை தலையோடு நான் கரம்பன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அசுரனுக்கு மகளாக பிறந்தேன். பிறந்து இந்த உலகத்திலே செய்யக்கூடாத தீமைகளையெல்லாம் செய்து கொடிய அரக்கியாக வாழ்ந்தேன். இன்று மணிகண்டனாக இருக்கக்கூடிய தங்களுடைய திருக்கரத்தினால், திருக்கரத்திலே இருந்து வந்த அம்பு என் இந்த மகிஷம் என்று சொல்லப்படக்கூடிய என்னை அழித்துவிட்டு என்னுடைய முற்பிறப்பு ஆன்மாவாக இருக்கக்கூடிய லீலாவதியாக மாறிவிட்டேன். சுவாமி மணிகண்டா, நான் உங்களை வணங்குகின்றேன், ஆனால் எனக்கு நீங்கள் ஒரு வரம் தர வேண்டும் என்று கேட்கின்றார். சுவாமியோ என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு அந்த லீலாவதி சொல்லுகின்றாள், நான் தங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகின்றாள். முற்பிறப்பிலே கற்புக்கரசியாக முப்பெரும் தேவியின் அம்சமாக பிறந்த நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு மணிகண்டனோ, உன்னை திருமணம் செய்து கொள்வதிலே ஒன்றும் சங்கடம் கிடையாது, ஆனால் ஒரு நிபந்தனை. அதாவது நான் சபரி பீடத்திலே சபரிமலையிலே ஐயப்பனாக நான் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாவித்துக் கொண்டிருப்பேன். எந்த ஒரு ஆண்டு எந்த ஒரு கன்னிச்சாமியும் என்னை தரிசனம் செய்ய வராமல் இருக்கின்றார்களோ அப்பொழுது உன்னை நான் திருமணம் செய்து கொள்கின்றேன். அதுவரை நீ அந்த சபரி பீடத்திலே மாளிகை புறத்து அம்மனாக மஞ்சள் மாதாவாக இருந்து எங்களுடைய பக்தர்களுக்கு, என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டி ஐயப்பன் அங்கே கட்டளையிடுகின்றார். அதன்படி மாளிகைபுரத்து அம்மனாக மஞ்சள் மாதாவாக எப்பொழுது கன்னிச்சாமிகள் இங்கே வராமல் இருப்பார்களோ என்று ஒவ்வொரு ஆண்டும் தவம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மஞ்சள் மாதாவாக அந்த லீலாவதி இன்றைக்கும் அங்கே அமர்ந்திருந்து ஐயப்ப பக்தர்களுக்கு அருள் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே அந்த மஞ்ச மாதா மஞ்சள் மா மாளிகைபுரத்து அம்மனாக திகழக்கூடிய அன்னை ஐயப்ப பக்தர்களையும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அனைத்து நலன்களையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.